அமெரிக்க எண்ணெய் கப்பல்களை சிறைப்பிடித்ததா ஈரான்? மெளனம் சாதிக்கும் டொனால்ட் ட்ரம்ப். ஈரானின் ஃபார்சி தீவின் அருகே நடந்தது என்ன? ஈரானின் கடல் பகுதியில் எண்ணெய் கடத்தியதாக கூறி இரண்டு வெளிநாட்டு எண்ணெய் கப்பல்களை அந்நாட்டு படைகள் சிறைப்பிடித்துள்ளன. ஈரானின் ஃபார்சி தீவின் அருகில் டீசல் உட்பட சுமார் பத்து லட்சம் லிட்டர் எண்ணெயை ஏற்றிச் சென்ற இரண்டு வெளிநாட்டு எண்ணெய் கப்பல்கள் வியாழக்கிழமை சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து எண்ணெய் கப்பல்கள் புஷேர் நகரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அந்த கப்பல்களில் இருந்த பதினைந்து பணியாளர்கள் சட்டத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் ஈரானின் புரட்சிகர காவல்படையின் அதிகாரி ஜெனரல் ஹைதார் ஹோரியன் மொஜாரத் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த கப்பல்கள் எந்த நாட்டிற்கு சொந்தமானவை எனும் தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. மேலும் அந்த கப்பல்கள் எண்ணெய் கடத்தலில் ஈடுபட்டன எனும் குற்றச்சாட்டுகளும் உறுதி செய்யப்படவில்லை. முன்னதாக பதினாறு பணியாளர்களுடன் சென்ற வெளிநாட்டு எண்ணெய் கப்பல் ஒன்றை கடந்த டிசம்பர் மாதம் ஈரான் அதிகாரிகள் சிறைப்பிடித்தனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது முதல் பதவிக்காலத்தில் உலக நாடுகளுடன் ஈரான் இரண்டாயிரத்து பதினைந்தில் செய்து கொண்ட அணுசக்தி ஒப்பந்தத்தில் இருந்து தன்னிச்சையாக விலகியதைத் தொடர்ந்து ஈரானின் இந்த நடவடிக்கைகள் தொடங்கியதாக கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது.